ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலான விஷயங்கள் என்னென்ன காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான விஷயங்கள் எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது சேனலுடைய புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவரும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஏற்கனவே ஆதரவு தரும் அனைவருக்கும் புதிதாக ஆதரவு தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் இருபதாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு கால பைரவர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. நீங்க அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய கால பைரவர் சன்னதிக்கு நீங்கள் சென்று வழிபடுங்கள். உங்களுக்கு அதிகமான நன்மைகள் இன்னும் சிறப்பான வகையில் கிடைக்குங்க. இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்துல ராசி அதிபதி சூரியனுடன் புதன் மற்றும் ஏழு கூடிய சனி ஆகிய கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுதுங்க. மேலும் ஒன்பதாம் இடத்திலிருந்து குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ள நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. ஆறாம் இடத்திலிருந்து செவ்வாய் பார்த்து கொண்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது சிம்மராசி நண்பர்களுக்கு நல்ல ஒரு கெத்தான மதிப்பு மரியாதை எல்லாம் உயரக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. நல்ல நேரம் இப்போ உங்களுக்கு வந்திருக்குங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்க நினைச்சீங்க அப்படின்னா வீடு, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்க முடியும். அந்த மாதிரியான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. உங்க மனசுல இருக்கக்கூடிய நீண்ட நாள் கடவுள் வச்ச பிரார்த்தனைகள் எல்லாம் இப்பொழுது நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய யோகம் உங்களுக்கு வலுவாக அமைந்துள்ளது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வீட்டுல சில சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அது குறித்த பேச்சுவார்த்தைகள், ஏற்பாடுகள் எல்லாம் கூட இப்போது நீங்க தாராளமாக செய்யலாங்க. உங்களுக்கான மங்கள ஏற்பாடுகள் எல்லாமே இப்ப சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால நீங்கள் திருமண வயதில் இருந்தால் உங்களுக்கு திருமணம் உறுதியாகும். அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதெல்லாம் சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திருமணம் மட்டுமல்லங்க, எந்த காரியம் எடுத்தாலும் சரி, எடுத்த காரியங்கள் எல்லாத்தையுமே உங்களால் இன்னைக்கு சிறப்பாக முடிக்க முடியும், ஈஸியாக முடிக்க முடியும். அது ரொம்ப முக்கியம். எளிதாக உங்க காரியங்களை முடித்து மன நிறைவு பெறக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்கிறது. அரசியல் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் அமையுங்க. புதிதாக அரசியல்ல உங்களுக்கு செல்வாக்கு ஏற்படக்கூடிய யோகம் உங்களுக்கு சிறப்பாக அமைந்துள்ளதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
உங்களுக்கு ஏதாவது சொத்து பிரச்சனைகள், நாட்பட்ட பிரச்சனைகள் இருந்து வந்திருக்கு அப்படின்னா உங்க பூர்வீக சொத்தாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய ச-, சம்பாதிச்ச ஓன் ப்ராப்பர்ட்டியாக இருக்கலாம். அந்த மாதிரி சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு நண்பர்களே. அதனால நிம்மதி கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு விதமான சந்தோஷம் கண்டிப்பாக குதூகலமான வகையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பண வரவுகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். அதனால சேவிங்ஸ் சார்ந்த எண்ணங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக மேம்படுங்க. புதிதாக என்னென்ன சேவிங்ஸ் ஸ்கீம் இருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்க இன்ட்ரெஸ்டா தெரிஞ்சுக்கிட்டு அதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதுக்கான எண்ண ஓட்டங்கள், ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. உங்களது மூத்த அண்ணன் அல்லது அக்கா மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் பெறணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் அனுசரித்து போறது முக்கியங்க. மூத்த உடன் பிறந்தவர்களுடன் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. இன்னும் சிறப்பான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். பண வரவுகள் உங்களுக்கு கையில கிடைக்கிறதுல உங்களுக்கு சந்தோஷமான நல்ல சூழ்நிலை ஏற்பட்டாலும் கொஞ்சம் இழுபறியாக சில பண வரவுகள் கூட கிடைக்கிறாங்க. ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படலாம். ஆனால் இறுதியில உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்குங்க. பணம் வந்து உங்களால் வந்து சேவிங்ஸ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு நல்ல லாபமான சூழ்நிலை உங்களுக்கு இப்பொழுது அமைந்துள்ளதுங்க. வீடு கட்டுறது அல்லது வீடு வாங்கி வைக்கிறது போன்ற மனை தொடர்பான எந்த விஷயமாக இருந்தாலும் இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாம். அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க எதிர்காலத்திற்கான நலன் கருதி முக்கியமான சில முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு வலுவாக காணப்படுகிறதுங்க. நெருக்கமான நண்பர்கள், அஹ், உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு பல பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் மனதிற்கு இருக்கக்கூடிய அந்த நெருக்கடிகள் எல்லாம் குறையக்கூடிய, பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய யோகம் உங்களுக்கு உட-, நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக அமையும். எனவே அற்புதமான ஒரு நாள். சில விஷயங்கள் மறைமுகமான சில விஷயங்களாக உங்களுக்கு இருந்திருக்குங்க. அதெல்லாம் இப்பொழுது நீங்க புரிந்து கொண்டு மறைமுகமான சில கஷ்டங்கள் எல்லாம் புரிந்து கொண்டு ச-, அதன் மூலமாக நீங்க வந்து அதை கஷ்டங்கள் வந்து நீக்கிக் கொள்வதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. எனவே நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். உங்களை பற்றியும் உங்களது பணிகள், உங்கள் வேலைகளை பற்றியும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். எனவே எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. பண வரவுகள் கைக்கு தாராளமாக வந்து சேரும். அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் வந்து உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை நாள் முழுக்க கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் நெகட்டிவான விஷயங்களை விட்டு ஒழிக்கணுங்க. மற்றவங்க மேல ஈகோ படுறது அல்லது பேராசைப்படுறது, இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருக்கிறது வந்து நீங்க யூஸ் பண்ணிக்காம பேராசைப்படலாம் கூடாதுங்க. நம்பிக்கை குறைவெல்லாம் உங்க மேல கண்டிப்பா ஏற்படவே கூடாது. தன்னம்பிக்கையோடு செயல்படணுங்க. உங்களுக்கு நீங்களே வந்து ஒரு திரி மாதிரி, ஒரு ஊன்றுகோல் மாதிரி நீங்கள் உங்களுக்கே உதவி செய்து ஊக்கத்தோடு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். எந்த விதமான சூழ்நிலையிலும் வந்து மற்றவங்களை சந்தேகப்படுறதை வந்து நீங்க தவிர்க்கிறது ரொம்ப முக்கியங்க. எல்லா விஷயத்திலும் சந்தேகப்பட்டுக்கிட்டு எல்லாருக்கிட்டையும் நீங்க கெட்ட பேர் நீங்க சம்பாதிக்க கூடாது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் குறைந்த காதலுடன் நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாங்க. அற்புதமான அன்பு பெருகக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக அதன் மூலமாக அமையும். உங்களது காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாக அமையக்கூடிய ஒரு பிரகாசமான ஒரு நாள் இன்றைய தினம். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் அன்புக்குரியவருடன் சேர்ந்து நீங்கள் வந்து குறைந்த வெளிச்சத்துல உணவை வந்து ஷேர் பண்ணிக்கிறது நல்லதுங்க. அதன் மூலமாக இன்னும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்க ஓய்வு நேரத்துக்காக நீங்க சில விஷயங்கள் வந்து செய்யணும்னு பிளான் பண்ணி நீங்க வச்சிருப்பீங்க. ஆனா திடீர்னு சில நபர்கள் வீட்டுக்கு வருகை தரதுனால உங்களுடைய திட்டங்கள் கெட்டு போகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இருந்தாலும் வந்து உங்களுக்கான நல்ல ஓய்வு நேரத்தையும் உருவாக்கி கொள்வதற்காக உங்க காரியங்களில் சிறப்பான பிளான் உருவாக்கி கொண்டு செயல்பட்டால் இன்னும் நல்ல பலன்களையும் கண்டிப்பாக பெற முடியுங்க.
திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. உங்களது வாழ்க்கை துணையின் சொந்த பந்தங்கள் மூலமாக, உங்க வாழ்க்கை துணையின் அம்மா அல்லது அப்பா, மாமியார் மாமனார் மூலமாக உங்களுக்கு சில முக்கியமான விஷயங்கள் ஆதரவாக இருக்கும் நண்பர்களே. நல்ல உதவிகள் கிடைக்கும். எனவே உங்க வாழ்க்கை துணையின் சொந்த பந்தங்கள் மூலமாக நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களது இல்லற வாழ்க்கையும் இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. ஏன்னா அபரிமிதமான அன்பு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்றைய தினம் அன்புக்காக நீங்கள் வைத்திருந்த ஏக்கங்கள் எல்லாம் தீரக்கூடிய வகையில சிறப்பான ஒரு இல்லற வாழ்க்கையை காத்திருக்கீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது ரொம்ப நாளாக இருக்குது அப்படின்னா அதுல இருந்து நீங்க வெளிவரக்கூடிய வாய்ப்புல இருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். அற்புதமான மகிழ்ச்சியான யோகமான ஒரு தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே நல்ல நேரம் இருக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நிறைய விஷயங்கள் நீங்க வந்து ஈடுபட்டு வெற்றிகளை பெற முடியும். அதனால நிறைய விஷயங்களை நீங்க முயற்சி செய்யுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் எயிட் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரங்கள் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு அனுசரித்து போவதன் மூலமாக தான் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்குங்க. குறிப்பாக உங்களது அக்கா அல்லது அண்ணன் வழியில கொஞ்சம் அனுசரித்து போங்க. உங்களுக்கு மனசுல வந்து சேவிங்ஸ் குறித்த நிறைய எண்ண ஓட்டங்கள், ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான ஒரு நாள். பண வரவுகள் கை கிடைக்கிறதுல கூடிய ஏற்ற இறக்கமான சூழல் எல்லாமே இப்பொழுது கொஞ்சம் குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால மன மகிழ்ச்சியான ஒரு நல்ல யோகம் உங்களுக்கு பண வரவுகள் மூலமாக உண்டு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்குங்க. குறிப்பாக மனை சம்பந்தமான, வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க நல்ல ஆதாயத்தை பெற முடியும். உங்க எதிர்காலத்திற்காக சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், உங்களுக்கு உங்க பிரச்சனைகளை பற்றிய நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. எனவே மறைமுகமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் சால்வ் பண்ணிக்கிறதுக்கான வாய் வாய்ப்புகளை நீங்க வந்து இன்னைக்கு பெறுவீங்க. நெருக்கடியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க சால்வ் ஆகுறதுனால நிம்மதி பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே பிரச்சனைகள் சமாளிப்பீங்க, நிம்மதி பெருகும், வரவுகள் உங்களுக்கு வந்து சேரும். அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் அற்புதமான நாள். இன்றைய தினம் உங்களது பொருளாதார நெருக்கடிகள் குறையக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.